இப்போ அண்மையில் பார்த்தேன்னா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும். ஒரு சில ஆட்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக சுமந்திரன் ஐயா தான் எறிஞ்ச கல்லில் தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் அது மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை.
இந்த வர்த்தமானி அறிவித்தலை வந்து வாபஸ் பெற வைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி வெற்றி பெற்றிருப்பது வந்து
நான் நினைக்கிறேன் அஞ்சு ஆறு நாளில் அந்த காணியை வாபஸ் வேண்டியிருக்கணும். ஆனால்
எங்களுடைய பொது பொது உடைமை என்று சொல்லக்கூடிய காணிகள் எல்லாமே வந்து அவர்கள் பறிக்கிற சிந்தனையோடு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை வச்சுக்கொண்டு
கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா நான் சிங்க.
தமிழர் தானே, ஏ வளமையாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சண்டை பிடிக்கிறதானே, எல்லாமே வந்து ஏதோ நாங்கள் இனவாதம் என்று சொல்லி கதைக்கிறதானே என்று தான் சொல்ல பார்த்தேன்.
பாருங்க, ஸ்ரீதரன் எம்பி போற. இப்போ நாங்கள் நிற்கிறது இந்த கிளிநொச்சி ஹச்ஏல நிற்கிறோம். எல்லாருமே இப்போ டிசிசி மீட்டிங் முடிஞ்ச வழியில வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களோட வைத்தியர் archuna அவர்களும் வாரார். பாருங்க, மீட்டிங் முடிஞ்ச எல்லாருமே வெளியில வராங்க.
என்ன மாதிரி என்றால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏக்கர் காணி வந்து இப்போ தமிழ் மக்களின் காணி வந்து மீட்கப்பட்டிருக்குது. அது சம்பந்தமாக உங்களோட கருத்து?
நான் நினைக்கிறேன் இந்த இந்த வர்த்தமானி அறிவித்தலை வந்து வாபஸ் பெற வைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி வெற்றி பெற்றிருப்பது வந்து வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய விசேஷமாக கரையோரத்தை அந்நிய மக்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏனென்றால் அந்த காணிகளை நீங்கள் கொஞ்சம் கூட அவதானிச்சினீங்கன்னா தனியார் காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது மட்டுமல்ல, ஆனால் எங்களுடைய பொது உடைமை என்று சொல்லக்கூடிய பொது காணிகள், அரசு காணி அல்லாத தனியார் உரிமை உறுதி காணி அல்லாத எங்களுடைய பொது காணிகளும் வந்து முற்றுமுழுதாக வந்து அரசு காணியாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு இருக்கு. இப்போ நாங்கள் இந்த பிரித்தானியர் வந்த காலத்திலே அவர்களுக்குரிய கலாச்சாரங்கள் அவர்களுக்குரிய சட்டங்களுக்கு அமைவாக வந்து இங்கே எல்லாம் மாற்றப்பட்ட ஒரு நிலையிலே எங்களுடைய பொது பொது உடைமை என்று சொல்லக்கூடிய காணிகள் எல்லாமே வந்து அவர்கள் பறிக்கிற சிந்தனையோடு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை வச்சுக்கொண்டு இன்றைக்கு பிரித்தானியர் வெளியேறினதுக்கு பிறகு வந்து எங்களுக்குரிய பொது சொத்துக்குரிய காணிகள் எல்லாத்தையும் வந்து பறிக்கிற செயற்பாடு வந்து முற்றுமுழுதாக வந்து ஒரு சிங்களமயப்படுத்துறதுக்குரிய ஒரு வேலை திட்டத்தில் தான் முடிஞ்சிருக்கு. அதுதான் எங்களுடைய வரலாறு. அந்த வகையில வந்து நாங்கள் நாங்கள் இந்த இந்த முயற்சியை முறியடிப்பதற்கு வந்து சர்வதேச சமூகத்தை நாடி தொடர் சந்திப்புகளை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிழமைக்கு வந்து நாங்கள் செய்து அவர்களுக்கு முழுமை முழுமையான விவரங்களை வந்து நாங்கள் கொடுத்து எந்த அளவுக்கு இந்த முயற்சி, அரசாங்கம் எடுக்கிற முயற்சி ஆபத்தானது என்பதை நாங்கள் நிரூபித்த இடத்துல தான் அவர்களுடைய தலையீடு மிகப்பெரிய அளவில் வந்து இருந்தது. ஆகவே அது அதோடு பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் பல பேச்சுகளை செய்தோம், ஒத்திவைப்பு பிரேரணை செய்தோம். அந்த வகையிலே தமிழரசு கட்சியுடைய parliament குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம். நான் கொண்டு வந்த அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை வந்து வழிமொழித்த அவர் பெந்த அதோட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுடைய செயலாளர் திரு நிசாம் காரியப்பர் ஜனாதிபதி சட்டத்தரணிக்கும் வந்து நாங்கள் நன்றி சொல்லணும். என்றால் அரசாங்கம் கடைபிடிக்க பார்த்த ஒரு அணுகுமுறை என்னென்றால் வந்து இவங்க தமிழர் தானே, வளமையா வந்து எல்லாத்துக்கும் வந்து சண்டை பிடிக்கிறதானே, எல்லாமே வந்து ஏதோ நாங்கள் இனவாதம் என்று சொல்லி கதைக்கிறதானே என்று தான் சொல்ல பார்த்தேன். நிசாம் காரியப்பர் அதில் வந்து தலையிட்டு எங்களுடைய நிலைப்பாட்டை, தமிழருடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை வந்து அவரும் எங்களோடு இணைந்து வலியுறுத்தின இடத்துல வந்து அரசாங்கம் ஒரு நாங்கள், அதாவது தமிழ் மக்கள் சும்மா தேவையில்லாமல் குழப்புறாங்க என்று சொன்ன வந்த அந்த கருத்துருவாக்கம் முற்றிலும் முறியடிக்கப்பட்டது. ஆகவே இது என்னை பொறுத்தவரை வந்து ஒரு ஒரு மிக திறமான ஒரு ஒரு முயற்சி தமிழ் தரப்பிலே, தமிழ் பேசும் மக்கள் தரப்பிலே இருந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். நாங்கள் ஒன்றிணைந்து நேர்மையாக ஒரு காரியத்தை செய்ய முடிந்தால் தமிழ் பேசும் மக்களாக முஸ்லிம் மக்களோட சேர்ந்து நாங்கள் விஷயங்களை கையாள வடிக்கிட்டால் எவராலையும் வந்து எங்களை தோற்கடிக்க முடியாது என்றதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். என்னை பொறுத்தவரையிலே தமிழருடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தப்பட்ட விடயத்திலையும் நாங்கள் இவ்வகையான ஒரு செயல்பாட்டுக்கு தான் இறங்க வேண்டும். அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நாங்கள் மற்ற கட்சிகளோடையும் வந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவதற்கு வந்து நாங்கள் எத்தனையோ முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இப்பொழுதும் நாங்கள் அதைத்தான் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை எந்த ஒரு சபையிலையும் இல்லாமல் இருக்க மற்ற தமிழ் தேசிய கட்சிகளோடு வந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் சபைகளில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமையிலே நாங்கள் இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. நாங்கள் நினைக்கிறோம் அது மிகவும் அவசியம். இது சும்மா பதவிக்காக வந்து ஒன்றிணைந்து பதவிகளை அனுபவிக்கிறதுக்குரிய ஒரு செயல்பாடாக மட்டும் இருக்க முடியாது. அந்த வகையில தான் நாங்கள் தொடர்ந்து செயல்படுகின்றோம். எங்களை பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன் மக்கள் மட்டத்திலேயும் நாங்கள் இந்த இந்த மிக மோசமான இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக எடுத்த செயல்பாடுகள் அணுகுமுறையில் மக்கள் மட்டத்திலேயும் கணிசமான வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதே அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஒரு கணிசமான அழுத்தத்தை மற்ற தரப்புகளுக்கு ஏற்படுத்தும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். மக்களும் அந்த அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சரி, நன்றி.
காணி இந்த வர்த்தகமானி நிராகரிக்கப்பட்டது சம்பந்தமா அதை பற்றி ஒரு.
ஆமாம் ஆமாம். ஓ அதில் முக்கியமாக வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்கள் ரெண்டு கொஷன் ஒன்று போட்டிருந்தவர். அது மாதிரி எங்கள்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா, நான் சிங்கள கதைச்சினா உங்களுக்கு விளங்கிட்டு வைக்கின்றா, நாங்கள் எங்களோட விஷயம் சிங்கள மக்களுக்கும் விளங்கணும் என்றதுக்காண்டி. அதுக்கு பிறகு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது. அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணப்பட்டது ஆறு நாள் தாங்கும் நாங்கள் அது சம்பந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது, நாங்கள் ஒரு சாதகமான பதிலை சொல்கிறோம். அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் அஞ்சு ஆறு நாளில் அந்த காணியை வாபஸ் வேண்டியிருக்கணும். ஆனால் நான் இப்போ அண்மையில் பார்த்தேன்னா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும். ஒரு சில ஆக்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக சுமந்திரன் ஐயா தான் எறிஞ்ச கல்லில் தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை. எல்லாரும் ஆளுக்குள்ள தடியோட சுற்றி கொண்டிருக்கிற மரத்தில் நான் தான் எறிஞ்சினா நான் தான் எறிஞ்சினான். ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்ல முக்கியமாக நான் நாங்கள் நன்றி சொல்லணும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு. அவருடைய அந்த சட்ட ரீதியான விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ எந்த பதிலுமே சொல்லலாம போன போனதுதான் இப்போ உண்மை. அதே நேரம் அந்த அருண் என்று சொல்லி கிழக்கு மாகாணத்துல ஒரு பிரதி அமைச்சராக இருக்கிறார், வெளிநாட்டு அலுவல், அவர் வந்து தேவையில்லாம வாயை கொடுத்து நான் நினைக்கிறேன் அவைக்கு அது பிரச்சனையா போயிட்டு அதால அருணை வந்து கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரில் இருந்தும் வெளியேற்றி இருக்கணும், என்பிபி வெளியேற்றி இருக்கு. ஏனென்றால் அவர் அன்றைக்கு வந்து வாயை கொடுத்ததால தான் அவைக்கு அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த என்ன சொல்றது, அந்த சட்ட மூலத்தை வந்து பின்வாங்க வேண்டிய காரணம் காரணம் அருண் விஷயம் தெரியாம வந்து வாயை திறந்து உளறிச்சு. அதெல்லாம் நடந்தது.